Hi friends, welcome to our channel Engineer maligaikadai. இன்றைக்கி நாம Engineer maligaikadaiயில் எதை பற்றி வீடியோ பார்க்க போறோம்னா, சர்பத் சரியான அளவில் வியாபாரத்துக்கு போடுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ரெண்டு ரூபாய் ஐஸில் ஆரம்பித்து ரோஸ் மில்க், ரஸ்னா, மோர், கூழு, தர்பூசணி பழம், பழ ஜூஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான நிறைய வீடியோஸ் இருக்குது. பிளேலிஸ்ட்லேயும் லிங்க்லேயும் தரேன். நீங்கள் இந்த சீசனில் பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும், சம்மரில் பிஸ்னஸ் ஜூஸ் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வேணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லிங்க்ல போய் பார்த்துக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சர்பத், சரிங்களா? சர்பத்னாலே என்ன, அரை லெமனை வெட்டிட்டு நிறைய ஊற்றி தண்ணி ஊற்றி தர போகிறாங்க அவ்வளோதான் நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. சர்பத்தில் கால்குலேஷன் சரியில்லைன்னா சர்பத் புளிக்கும், கஸ்டமர் வந்து ஃபைட் பண்ணுவாங்க, சரியா? இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய கஸ்டமர் வந்து கூலிங் இல்லாமல் தாங்க அப்படிங்கிறாங்க. கூலிங் இல்லாமல் நீங்கள் கொடுத்தா சரியான அளவில் கொடுக்கலன்னா கேட்பாங்க, புளிக்குமாங்க. கூலிங்கோட கொடுத்தா கூட இந்த புளிப்பு பிரச்சனை பெருசாக வராது. கூலிங் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு நீங்கள் சரியாக போட்டு கொடுத்தாதான் அந்த சர்பத் வந்து நல்லாயிருக்கும். இன்னைக்கு நான் காமனாகவே உங்களுக்கு சர்பத் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறது க்ளீனாக சொல்லித்தரேன். ஏற்கனவே நம்ம சேனலில் சர்பத் வந்து இந்த பன்னீர் சோடா சர்பத்து, செவன் அப் சர்பத்து இதெல்லாம் நம்ம கடையில் எப்படி விற்கிறோன்னு போட்டிருக்கேன் வீடியோ, லிங்க்ல தரேன் பார்த்துக்காங்க, பிளேலிஸ்ட்லையும் இருக்கும். ரைட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட்டு சர்பத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணக்கூடியது வந்துன்னா லெமன் செலெக்ஷன், சரிங்களா? லெமன் வந்து என்ன வெயிட்டில் இருக்கணும்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிராமுக்கு உள்ளே தான் இருக்கணும், சரிங்களா? அதுக்கு மேலே லெமன் போகக்கூடாது, அதுக்கு கீழேயும் போகக்கூடாது, சரிங்களா? நம்ம ஆஃப் லெமன் வச்சு தான் சர்பத்து போட போகிறோம். பெருசாக போயிட்டுனா சர்பத்து புளிக்கும், சின்னதாக போயிட்டுனா நன்னாரி ஃப்ளேவர் மட்டும் தான் இருக்கும், ச லெமனோட ஃப்ளேவர் இருக்காது. அதனால கண்டிப்பாக இந்த சைஸில் லெமன் எடுத்துக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆஃப் லெமன், நான் சொன்னோம்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஃப் லெமனை கட் பண்ணி உள்ளே விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வெட்டும் போச்சுலையும் கரெக்டாக சரி பாதியாக வெட்டுங்க, சரிங்களா? முக்கால் கால் அப்படிலாம் வெட்டிடக்கூடாது, கரெக்டாக சரி பாதியாக வெட்டுங்க. லெமன் ஜூஸை உள்ளே புழிஞ்சு விட்றதுக்கும் கரெக்டாக இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்காங்க. மெட்டல்லையோ உட்டுலையோ பிளாஸ்டிக்லையோ ஒன்று வாங்கிக்காங்க. கையால் புனியாதுங்க, அது ஃபினிஷிங்கே வராது, அந்த பல்ப் எல்லாமே முழுசு முழுசாக கிடக்கும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு சீடையுமே மேலே வச்சிரும், உள்ள ஒரு சீடுமே விடாது, சரிங்களா? இப்போ ஆஃப் லெமனை கரெக்டாக உள்ளே புழிஞ்சு விட்றேன். கரெக்டாக இப்போ ஆஃப் லெமன் உள்ளே புழிஞ்சு விட்டாச்சு. லெமனை புழிஞ்சு விட்டுட்டோம், சரிங்களா? லெமனை புழிஞ்சு விட்டுட்டு அடுத்து என்ன செய்ய போறோம்னா நன்னாரி சேர்க்க போகிறோம். நன்னாரி என்ன அளவில் சேர்க்கணும் அப்படின்னா பெரும்பாலும் பாட்டிலில் எழுதியிருக்க மாட்டாங்க, அல்லது பழைய மாதிரியே வரும், சரிங்களா? பழைய முன்னாடி அவங்க பண்ண நன்னாரி கால்குலேஷனே இன்னும் போட்டுக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். ஆனால் நன்னாரி வந்து திக்னஸ் வந்து குறைஞ்சிட்டு, சரிங்களா? கொஞ்சம் தண்ணியாக மாறிட்டு அந்த விஸ்காசிட்டி வந்து குறைஞ்சிட்டு, சரிங்களா? அதனால் வந்து கரெக்டான அளவு விடணும் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது எம்எல், அதுதான் ஒரு கரெக்டான இது. இப்போ நான் வந்து ஸ்கூப் வச்சுருக்கேன் பாருங்கள், இதை வந்து நீங்கள் பார்த்துக்காங்க. இது வந்து ப பதினஞ்சு எம்எல், சரிங்களா? இது வந்து பதினஞ்சு எம்எல், இது வந்து அஞ்சு எம்எல், சரியா? இப்போ நான் உங்களுக்கு உள்ளே விட்டு காமிக்க போகிறேன். இப்போ பதினஞ்சு எம்எல்ல ரெண்டு விட போகிறேன்.
ஒன்று ரெண்டு, சரிங்களா? இப்போ நம்ம முப்பது எம்எல் விட்டாச்சு, சரிங்களா? முப்பது எம்எல் விட்டுட்டு அஞ்சு எம்எல், சரிங்களா? இது வந்து அஞ்சு எம்எல் ஸ்கூப்பு. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூப் வேணும்னா கீழே பை பை ப்ராடக்டில் கொடுத்துருக்கேன், டச் பண்ணி வாங்கிக்காங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சர்பத்தோட ஃபுல் சீக்ரெட் முடிஞ்சு, சரிங்களா? முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது எம்எல் விடலாம், சரிங்களா? ஏன் நான் வச்சிருக்க சர்பத்துக்கு நன்னாரி எசன்ஸுக்கு வந்து முப்பத்தஞ்சு எம்எல் ஓகே, சரிங்களா? இந்த நன்னாரி எசன்ஸ் இந்த மாதிரி நேச்சுரலாக எனக்கு வேணும், இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்த வேண்டாம்னா அதுவும் பண்ணி காமிச்சிருக்கேன் நம்ம சேனலில். லிங்க்லையும் பிளேலிஸ்ட்லையும் இருக்கும், பார்த்துக்காங்க. சரி, இப்போ வந்து முப்பத்தஞ்சு எம்எல் நன்னாரி விட்டாச்சு. இது உங்களுக்கு தெரியும், நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் தெரியும். இது வந்து முந்நூறு எம்எல் கிளாஸு. நான் இதே கிளாஸ் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க எல்லா வீடியோக்கும் யூஸ் பண்ணுறேன். இப்போ தண்ணி எடுத்திருக்கேன், அதே மாதிரி முந்நூறு எம்எல் ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நமக்கு முந்நூறு எம்எல் ஐஸ் வாட்டரை அப்படியே சேர்க்குறோம். ஆனால் முந்நூறு எம்எல்லும் உள்ளே போய் சேராது. ஒரு முக்கால் அளவு ஊற்றிட்டு நன்னாரி லைட்டாக கரைச்சிடலாம். பேலன்ஸ் இருக்க தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணி வந்து முந்நூறு எம்எல் ஃபுல்லாக பிடிக்கல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே கொஞ்சம் இருக்குது. நமக்கு வந்து முப்பத்தஞ்சு எம்எல் நம்ம வந்து நன்னாரி விட்டுருக்கோம். அப்புறம் வந்து லெமன் சாறு இருக்குது. சரி, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டான சர்பத்து. இப்போ நீங்கள் வீட்டில் வச்சு உங்கள் ஊரில் கிடைக்கிற நன்னாரி சர்பத்தை வாங்கி செக் பண்ணி பாருங்கள். இப்போ பிஸ்னஸாக பண்ண போகிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இருக்குல்ல இந்த ஸ்கூப் வச்சு நீங்கள் வீட்டில் செக் பண்ணி பார்த்துட்டீங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த ஸ்பூனை வச்சு ஸ்பூனில் ஊற்றி எத்தனை ஸ்கூப் இது பிடிக்குது, சரிங்களா? நீங்கள் கஸ்டமர் முன்னாடி எல்லாரும் ஸ்பூன் வச்சு தான் போடுவாங்க, இதை வச்சு போட மாட்டாங்க. அப்படிங்கும் போச்சுல ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்பூன் ஒன்று வச்சுட்டு இந்த ஸ்கூப்லேருந்து இதுக்கு மாற்றி பாருங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து இதில் ரெண்டு ஊற்றுனேன், அதாவது பதினஞ்சு எம்எல்ல ரெண்டு ஊற்றுனேன், அஞ்சு எம்எல்ல ஒன்று ஊற்றுனோம்னா எத்தனை கரண்டி வந்து பிடிக்குது, நம்ம கஸ்டமர் முன்னாடி எத்தனை கரண்டி ஊற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அப்படிங்கும் போச்சுல உங்கள் சர்பத் வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடும். இந்த சீசனில் சூப்பராக சர்பத் பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்க. நம்ம சர்பத் வந்து பார்க்க எவ்வளோ லுக்காக இருக்கு பாருங்க, லுக்காக செம்ம டேஸ்ட்டாக அப்படி இருக்கும். ஒரு சீடு கூட இருக்காது, சீடு வந்து உள்ளே வராது கண்டிப்பாக. அதனால தான் இந்த மாதிரி ஒரு இதை வாங்கிக்காங்க. சாறை மட்டும் கரெக்டாக புழிஞ்சு விட்டுரும், கொட்டை எல்லாமே இதிலே நின்றும், சரியா? அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான நிறைய வீடியோஸ் இருக்குது. குறிப்பாக ஜூஸ் பிஸ்னஸ், ஹோட்டல் பிஸ்னஸ், maligaikadai. நம்ம வச்சிருக்க மளிகை கடையிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே உங்களுக்கு அப்பப்போ ஷேர் பண்ணிகிட்டே வரேன். இன்னைக்கு ஒரு கிளாஸ், சரிங்களா? இது வந்து முந்நூறு எம்எல் கிளாஸ், முக்கால் லிட்டர் நன்னாரி பாட்டில், சரிங்களா? முக்கால் லிட்டர் நன்னாரி பாட்டிலில் நீங்கள் ஒரு பதினேழு சர்பத் வரை போடுங்க, சரிங்களா? அவங்க விற்கிறவங்க வந்து சொல்லுவாங்க இருபது சர்பத் போடலாம் அப்படிம்பாங்க. அவங்க இரநூறு கிளாஸ் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் முந்நூறு கிளாஸ் போட்டு இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் உங்கள் ஏரியாவுக்கு எப்படியோ. சில எங்க ஒரு சில ஏரியால நானூறு எம்எல் கிளாஸ் எல்லாம் போட்டு கொடுக்காங்க. அப்படி குடிக்க முடியாம குடிக்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராலாம் போட்டு கொடுக்காங்க. சீக்ரெட் இதான் ஃப்ரெண்ட்ஸ், லெமன் வந்து கரெக்டாக நான் சொன்ன அளவுக்கு இப்படி இருக்கணும், சரிங்களா? முந்நூறு எம்எல் கிளாஸ்ல அரை லெமன், முப்பது கிராமுக்கு உள்ள உள்ள அரை லெமன் கரெக்டாக உள்ள விடுறோம். அதுக்கப்புறம் வந்து முப்பத்தஞ்சு எம்எல் நன்னாரி, ஏன் நன்னாரி முப்பத்தஞ்சு எம்எல் கரெக்டாக இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு கூடுச்சுன்னா ஒரு முப்பத்தி எட்டு எம்எல் நாற்பது எம்எல் வரும், அவ்வளோதான். ஐஸாக குடிக்கும் போது சூப்பராக இருக்கும். தண்ணி இல்லாமல் ஜில்லுன்னு இல்லாமல் கூலிங் இல்லாமல் குடிச்சாலும் இந்த சர்பத் சூப்பராக இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் நன்னாரி சர்பத் எப்படி போடணும், ஒரு இருபது லிட்டர் முப்பது லிட்டர் போடுறது எப்படி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோவில் கற்றுத்தரேன். முக்கியமாக நம்ம சேனலில் ரோஸ் மில்க் பிஸ்னஸ்க்கு ஸ்பெஷலாக நிறைய வீடியோஸ் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் Engineer maligaikadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.